ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மெட்டீரியல்ஸ் தான் பார்க்க போகிறோம். மெட்டீரியல்ஸ் என்னடா மெட்டீரியல்ஸ் காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் சில கஸ்டமர் வந்து இப்போ நம்ம ஷாப்பில் வந்து fast moving single frill nighty already வந்துட்டுருக்கு. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300 ரூபீஸ் அந்த ரேஞ்சில் வந்துட்டுருக்கு. ஆனால் சிங்கிள் ஃப்ரில் மட்டும்தான், அது வந்து நம்ம பல்காக அப்படியே ப்ரொடக்ஷன் பண்ணுறது, ஓகேவா? ஸோ அப்போ வந்து அதில் வந்து இப்போ நீங்கள் செப்பரேட்டாக எனக்கு டபுள் ஃப்ரில்னு கேட்டால் அப்போ வந்து நம்ம வந்து அது மெட்டீரியலும் வேறு. ஸோ அது அதனுடைய ப்ரைஸ் வந்து விலை கம்மி, 300 ரூபா. அதுக்கு அது வந்து அந்த ரேஞ்சில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அது ஓகே. ஏன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே நம்மளது அதுதான், ஸ்டார்டிங் 290. அந்த ஃபேப்ரிக் என்னென்னு பார்த்துடலாம். இதுதான் வந்து நம்ம சிங்கிள் ஃப்ரில். சிங்கிள் ஃப்ரில்லில் நம்ம வந்து ஃபேப்ரிக் வந்து இது வந்து ரெடிமேட் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதாவது பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து 300 ரேஞ்ச், 300 ரூபா ஒரு நைட்டோட விட 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து 50 ருபீஸ் ஆல்ரெடி கஸ்டமர் பே பண்ணிட்டு இருக்கிறீங்க. 5 வாட்டுக்காக ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது ஆஷுவல், நம்ம ஷாப்பில் எப்போவுமே இது நடந்துட்டுருக்கிறது தான், ஓகேவா? இப்போ வந்து இதில் பாருங்கள், ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. அண்ட் வந்து டபுள் ஸ்டிச் வந்துடும். அண்டு வந்து இதில் ஓவர்லாக் இல்லை, ஸ்ட்ரைட் பேக்கெட் மட்டும்தான் இருக்குது. அண்டு வந்து ஜிப்பு இருக்குது, ஜிப்பு வந்து கம்பல்சரி இருக்குது. இந்த நைட்டில் 300க்கு இந்த மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது ஃபாஸ்ட் மூவிங் தான், நல்லா மூவிங். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நல்லா மூவிங் போயிட்டுருக்கு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சுடிக்கட் மாடல், இந்த மாடல் பார்த்திங்கன்னா சுடிக்கட் மாடல். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சில கஸ்டமர் வந்து எனக்கு மேம் டபுள் ஃப்ரில் வேணும், அதாவது டபுள் ஃப்ரில், அதாவது இந்த லேயர் வந்து சிங்கிள் ஃப்ரில் இருக்குது, இதுவே ஓகே தான். ஏன்னா வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், ஓகே தான், இது ஓரளவுக்கு கவர் ஆகிருக்கும். சில பேருக்கு வந்து இன்னுமே எனக்கு வந்து டபுள் ஃப்ரில் வேணும், இன்னும் வந்து இந்த இடம் நல்லா கவர் பண்ணி எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் கேட்குறீங்க. ஸோ உங்களுடைய அதாவது உங்களுடைய வேண்டுதலுக்காக தான், அதாவது நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது இந்த மாதிரி வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா, ஸோ அதுக்காக நாம் வந்து ஏன்னா சில கஸ்டமர் கேட்டிருக்காங்க ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது பல்காக நம்ம பண்ணுறப்ப இதில் வந்து நம்ம பண்ண முடியாது. நம்ம ஒரு பேட்டர்னால் பேட்டர்ன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் 25 பீஸ் இப்படி நம்ம பல்காக நம்ம வந்து பண்ணுறப்ப அந்த ஒரு பேட்டர்ன் அதே மெத்தடில் தான் வரும். ஸோ நம்ம மெட்டீரியல் மாற்றி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அது உங்களுக்கு எப்படி ஓகே அப்படின்னா, ஏன்னா மெட்டீரியல் மாறுறப்ப இன்னும் வந்து கிளாத் ஹெவியாக போட்டு அண்டு வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறப்ப அண்டு நம்ம வந்து உங்கள் ஸ்டைலுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அந்த ஸ்டிச்சிங் காஸ்ட்டும் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் வரும், கிளாத்தும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம போடலான்ட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ்க்கு எபோவே இருக்கும், 10 எச்சாவே நினைக்கிறேன். 1 2 சரி, ஓகே, நம்ம அதை பார்த்துடலாம் எத்தனை பீஸ் இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு இதில் இது வந்து பத்திக் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இதோடைய கிளாத்தே கண்டிப்பாக ரேட் ஜாஸ்தி. நம்ம ரெடிமேடே கிட்டத்தட்ட லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா 370க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போல்லாம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸாக பத்திக்கு வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஏன்னா திரும்ப ரிப்பீட் இதே தான் வந்துட்டுருக்கிறதுக்காக நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நார்மலாக nighty பத்திக்கு வந்து 400 பக்கம் கண்டிப்பாக நம்ம இப்போ ரெடிமேடே நம்ம வந்து கொடுப்போம். இப்போ நீங்கள் செப்ரேட்டாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, ஸோ அப்படி கேட்குறப்ப வந்து இன்னுமே உங்களுக்கு ரேட்டு கூடுதலாக வரும். ஏன்னா செப்ரேட்டாக கொடுத்து ஒரு பேட்டர்ன் கொடுத்து நம்ம தைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து ரேட் வந்து கூடுதலாக தான் இருக்கும். ஓகே, அப்போ இதனுடைய ப்ரைஸ் வந்து ஃபைனலாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் வர்றப்ப 450 சம்திங் வரும். ஆக்சுவலி நம்ம அந்த nighty பார்க்குறப்ப அது வந்து frill, single frill, cloth வேறு cloth, straight pocket, only double stitch தான் அது போட்டிருக்கு. இப்போ இந்த ஃபேப்ரிக்கில் நம்ம உங்கள் டெஸ்ட்டுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதாவது double stitch and overlock with முடிஞ்சால் வித் சைடு பாக்கெட் போட்டு கொடுத்துட்றோம். ஏன்னா வந்து இப்போதைக்கு கிளாத் வந்து ஃபேப்ரிக்ஸ், ஏன்னா டபுள் ஃப்ரில் போடுறப்ப பாக்கெட்டுக்கும் கிளாத் வந்து எப்படிக்குன்னு தெரில. ஆக்சுவலி நான் வந்து உங்களுக்கு போட்டால் தான் தெரியும். ஏன்னா வந்து நான் போடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து இப்போ நான் கொண்டு வந்துருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு பார்ப்பு இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியலை நம்ம டபுள் ஃப்ரில் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து சிலருக்கு ரேட்டு வந்து சீப்பாக தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா முடியாது. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து ஓகேண்ணா அப்படின்னா மட்டும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். அப்போ வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் நான் ரேட் சொல்லிக்கிறேன். 450 கண்டிப்பாக வந்து வந்துடும். ஏன்னா செப்ரேட்டாக டெய்லர் கொடுத்து தைக்கிறப்ப கண்டிப்பாக ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து ஓவராக தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இது வந்து ஃபேப்ரிக் வந்து பத்திக் ஃபேப்ரிக். இது வந்து நான் சொல்லிக்கிறேன், நம்மகிட்ட ரெடிமேடே கிட்டத்தட்ட ஃபைனலாக லாஸ்ட்டாக 6 மந்த் முன்னே 317 கொடுத்தோம். இப்போ 400 பக்கம் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம nighty எல்லாமே இது உங்களுக்கே தெரியும், ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ரெடிமேடே 400ங்கிறப்ப நம்ம செப்பரேட்டாக உங்கள் டேஸ்ட் தைக்கிறப்ப 450 வந்துடும். இப்போ நம்ம வந்து அந்த கிளாத்து பார்க்கலாம். இது வந்து பத்திக் ஃபேப்ரிக். உங்களுக்கு இப்போ வேணும்னா ஓகே, எனக்கு இந்த ரேட்டு ஓகேன்னு டபுள் ஸ்டிச், எனக்கு டபுள் ஃப்ரில் கண்டிப்பாக எனக்கு வேணும், எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கிறவங்க மட்டும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஓகேவா? இது வந்து ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர் மாதிரி பார்டர், நல்லா ஹெவி கிளாத் ஃபேப்ரிக். இது வந்து கிட்டத்தட்ட 300 300 GSமே வரும் இந்த ஃபேப்ரிக்கு. ஸோ ரேட்டெல்லாம் ஒன்று தான். ஏன்னா பத்திக்கு வந்து ஒரே ரேட்டு தான். கொஞ்சம் அந்த இதில் ஹேண்ட்மேட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கிளாத் வந்து திக்னஸ் அதிகமாக இருக்குது, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இது வந்து ஒரு க்ரீன், சேம் அதுலேயே க்ரீன் கலர் நோட் பண்ணிங்க. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு வேணும்னா டபுள் ஃபில் ஓகே எனக்கு ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ரேட்டு ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா இதுக்கு மேலே ஷிப்பிங் சார்ஜ் வந்து 50 ருபீஸ் வரும். ஓகே, அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு க்ரீன், நல்லா ஃப்ளவர் டிசைன் அண்ட் வந்து டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ராமன் க்ரீனில் ஒரு டிஃப்ரெண்ட் க்ரீன் சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி வந்து ஏன் வந்து ஃபேப்ரிக் காமிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோன்னா, ஸோ ஸ்டிச் பண்ணி வச்சு அது வீணாக போயிடும். எப்படி கஸ்டமர் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல, அதுக்காக தான் ஒன்று. ஏன்னா கண்டிப்பாக வந்து பத்திக் ஃபேப்ரிக்ல டபுள் ஃப்ரில் வரல, இது வரைக்கும் நம்ம பண்ணதுலேயே வரல. ஸோ நாம் தான் இப்போ நியூவாக கொண்டு வர்றோம். அப்படிங்கிறப்ப உங்கள் டேஸ்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் ஆஃப் ஒரு வீடியோவே வந்து நான் போடுறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் வித்து அண்டு வந்து ஒரு செம்மண் கலர், அதாவது yellow with orange colour combination. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து டயன் ஃபேப்ரிக், பத்திக்லேயே டயன் ஃபேப்ரிக் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டை அண்ட் டை ஃபேப்ரிக் choose பண்ணிக்கங்க. இதுலேயே சேம் பாருங்கள், இது நெக்ஸ்ட்டு இது ஒரு இது டை அண்ட் டை ஃபேப்ரிக் தான். இது வந்து ரெட்டு பத்திக்கே தான், எல்லாமே பத்திக் வேக்ஸ் தான். உங்களுக்கு வந்து கிளாத் கொஞ்சம் டிசைன் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதை வந்து நான் மென்ஷன் பண்ணி ஆகணும்ல இந்த இடத்துல, அதனால் நான் மென்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே, ரேட்டு வந்து காமன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, உங்களுக்கு வந்து இது ஃபேப்ரிக் பார்க்குறக்கும் ஸ்டிச்சிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் வந்து டபுள் ஃப்ரில்ஸ் வந்து சாம்பிள் ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் சாம்பிள் போடுவோம் ஸ்டிச் பண்ணி. அந்த சாம்பிள் காமிச்சிட்டு உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ஓகேவா அப்படிங்கிறது, இந்த ரேட் ஓகேவாங்கிறதுக்காசரம் தான் இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இது ஓகே அப்படின்ட்டா நம்ம சாம்பிள் போட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். கிளாத்து ரேட்டு ஓகேனா மட்டும் ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய தேவைக்காக தான் நம்ம பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஓகே, ஸோ இதை நான் ஒவ்வொன்றும் காமிச்சிட்டு இருக்கிறேன்ல, எல்லாமே batik fabric, batik wax, batik tie and dye. So எல்லாமே காட்டன் nighty, எல்லாமே உங்களுக்கு வந்து 280 above GSM தான் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க, பண்ணி வச்சுங்க. நம்ம மாடல் வந்து சாம்பிள் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து இந்த கிளாத்தில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு க்ரீன் தான், நல்லாவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட். இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் அந்த light shade and dark shade மாதிரி வரும். இதெல்லாம் ஃபேட் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து டிசைனே இப்படி தான். ஓகே, லைட் அண்ட் டார்க், அங்கங்கே லைட்டாக இருக்கும், அங்கங்கே டார்க்காக இருக்கும். இந்த க்ரீன் கலர் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க்கு பஞ்சு மிட்டாய் பிங்க்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பிங்க்கு. உங்களுக்கு எல்லாமே மெட்டீரியல் சூப்பர் கிளாத்து தான். லைஃப் கண்டிப்பாக 1 இயர் பக்கம் வரும், நல்ல வேரண்டி. இது நல்லாவே கொஞ்சம் சாஃப்ட் கிளாத்தாக இருக்கும். அதாவது ஹேண்ட்மேடுக்கும் இந்த மேடுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் கிளாத்து. அதாவது பத்திக்கிலேயே பலவித ஃபேப்ரிக் இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா மெட்டீரியலும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகே, நீங்கள் அது எனக்கு அப்படி இருந்து இது அப்படி இருந்துலாம் சொல்லாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் பத்திக் பேக்ஸ், பத்திக் டை அண்ட் டை இந்த மாதிரி ஒவ்வொரு நேமில் வந்துட்டுருக்கு. ஓகே, அதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது கொஞ்சம் சாஃப்ட் கிளாத்து தான். அதாவது அந்த ஃபஸ்ட் ஆஃப் நான் பார்த்த கிளாத்தை விட அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து க்ரீன் கலர், இது நல்ல ஒரு க்ரீன் கலர். ஓகே, ஸோ நான் வீடியோ வந்து ஸ்லோவாக தான் காமிச்சிட்டுருக்கிறேன். உங்களுக்கு ஓகே 450 ப்ளஸ் கண்டிப்பாக ஒரு nighty ஆர்டர் பண்ணுறப்போ 50 ருபீஸ் நீங்கள் வந்து ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணணும். இதே 5 ஒரே பேக்கிங் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறப்ப எப்போ ஆஷுவல் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் ஷிப்பிங். ஷிப்பிங் சார்ஜ்லேயும் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஆல்ரெடி நான் பண்ண ஃப்ரில் நைட்டிக்கும் பத்திக் நைட்டிக்கும் கிளாத்தே டிஃப்ரெண்ட் இருக்குது. அண்டு ஸ்டிச்சிங் வந்து நம்ம அதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் பேக்கெட் ஓவர்லாக் கிடையாது, டபுள் ஸ்டிச் மட்டும்தான் போட்டிருக்கு. இது நம்ம வந்து டபுள் ஸ்டிச் ஓவர்லாக் வித்ஸு பேக்கெட்டோடு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஹைட்டும் வந்து கிட்டத்தட்ட இதெல்லாம் 56 இன்ச் வந்துடும். ஹைட்டு வந்து உங்களுக்கு 56 வந்துடும். அண்ட் ஜஸ்ட் வித் உங்களுக்கு வந்து எக்ஸல் வேணால் எக்ஸல் நீங்கள் வாங்கிக்கலாம், டபுள் எக்ஸல் வேணால் டபுள் எக்ஸல் வாங்கிக்கலாம். நம்ம சுடிக்கட்டு தான் பண்ண போகிறோம், ஃப்ரீ சைஸ் கிடையாது, சுடிக்கட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ சுடிக்கட் வேணுங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து ஓகே அப்படின்னா இந்த ஃபேப்ரிக் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் மாடல் சாம்பிள் போட்டு உங்களுக்கு காமிச்சது ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ப்ளூ தான். இது எல்லாமே இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே soft cotton. Okay, soft cotton உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வீடியோவிலே பார்க்குறவங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது எல்லாமே லைஃப் கண்டிப்பாக 1 இயர் வரும். எல்லாமே காட்டன் nighty, பியூர் காட்டன். இதில் எந்த ஒரு மிக்சிங் கிடையாது, பியூர் காட்டன். அதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ரொம்பவே கிளாத் வந்து குவாலிட்டியாக தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மெட்டீரியல் நான் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் தெரியும் உங்களுக்கு வந்து ரேட்டு மட்டும் ஓகேவான்னு பார்த்துங்க. 450 ஓகே, இந்த ரேட்டுக்கு ஓகே, எனக்கு பரவாயில்ல, பத்திக் ஃபேப்ரிக்கில் கிடைக்கிது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். உங்களுக்கே தெரியும், வெளியில் வாங்கி பாருங்கள் பத்திக் ஃபேப்ரிக் என்ன ரேட்டுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ நான் பார்த்தது எல்லாமே நீங்கள் வந்து வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. மாடல் வந்து நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. சிங்கிள் ஃப்ரில் வர்றதை நம்ம டபுள் ஃப்ரில்லாக பண்ண போகிறோம். இது சிங்கிள் ஃப்ரில் இருக்குது, டபுள் ஃப்ரில்லாக பண்ண போகிறோம். அண்ட் வந்து ஜிப் கம்பல்சரி வந்துடும். இதில் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் கிளாத் ஓகேனா டபுள் ஸ்டிச், அதாவது சைடு பேக்கெட் கொடுக்க போகிறோம். இல்லைன்னா ஸ்ட்ரைட் பேக்கெட் தான் வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அண்ட் ஓவர்லாக் கம்பல்சரி கொடுத்துருவோம். கிளாத் ரெண்டுமே டிஃப்ரெண்ட், இது வேறு ஃபேப்ரிக், அது வேறு ஃபேப்ரிக், அதுதான் ரேட் டிஃப்ரெண்ட். இது வந்து நம்ம வந்து 300 கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க. 300 ப்ளஸ் 50, 350க்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க. அது வந்து உங்களுக்கு 450க்கு கிடைக்கும். 450 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஆக்சுவல் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஓகே அப்படின்னா என்னங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா டபுள் frillnighty உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் லைக் பட்டனை கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you.